நீ குருடா? உனக்கு கண்ணு தெரியாதா? இந்த விஷயத்துல நீ தலையிடாத. வந்த வேலைய மட்டும் பாரு.
அப்படியா? அப்ப கேளு, இது உன்னோட பெரிய தப்பு.
தேவேன் அவனது கோட்டை பிடித்து அவனை தூக்கி பெண்ணின் காலடியில் வீசினான்.
இன்னைக்கு அப்புறம் நீ எந்த பொண்ணையாவது தொடவோ பார்க்கவோ செஞ்சா உன் கண்ணை புடுங்கிடுவேன்.
என்ன மன்னிச்சிடுங்க.
அந்த சத்தம் கேட்டு அமைச்சரும் விஜேந்தரும் அறைக்கு வெளியே வந்தனர். ஒரு மினிஸ்டரின் பிஏவை தொட வேண்டும் என்று யாரும் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். ஆனால் இந்த துணிச்சலை பார்த்து ஒருவர் வியந்து போனார். விஜேந்தர் ஷெகாவத். மறுபுறம் சென்னையில் விஜேந்தர் ஷெகாவத் தனது மீட்டிங்கை முடித்துவிட்டு ஷெகாவத் இல்லத்தை அடைந்தார். காரிலிருந்து இறங்கும் போது தனது ஓட்டுநர் தயங்குவதை கண்டார்.
என்னாச்சு? ஏன் கவலையா இருக்க? நந்திதாவை காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டியா?
சார், காலேஜ்ல இருந்து திரும்பி வரும்போது யாரோ எங்களை தாக்குனாங்க.
ஓட்டுநர் ஒரே மூச்சில் எல்லாவற்றையும் கூறினார்.
அவங்க நல்லா இருக்காங்க. ஆனா அவங்களோட பாதுகாப்புக்காக நாம ஒரு பாடிகார்டை தேடணும்.
நந்திதா, கண்ணா, நீ நல்லா இருக்கியா?
ஆமா அப்பா, எதுவும் ஆகல, நான் நல்லா இருக்கேன்.
எங்கேயும் காயம் படலையா?
இல்ல.
அவ்வளவுதான், நீ நாளைக்கு காலேஜ் போக மாட்டேன். இது என் கடைசி முடிவு.
அப்பா, இத பத்தி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அப்புறம் மகாதேவி காலேஜ் நம்ம நீங்க பாட்டி பேர்ல கட்டினது. அப்புறம் அம்மா அம்மா இந்த காலேஜோட பிரின்சிபல்.
உங்க அம்மா போனதுக்கு அப்புறம் இந்த காலேஜ் குற்றவாளிகளோட கூடாரமா மாறிடுச்சு.
அப்படி இருந்தா நீங்க ஏன் ஏதாவது செய்யக்கூடாது? Take some legal action.
நான் முடிவெடுத்துட்டேன். நீ நாளையிலிருந்து மகாதேவி காலேஜுக்கு போகக்கூடாது. அதுதான் என் கடைசி முடிவு.
நீங்க பிடிவாதமா இருந்தா நான் உங்க பொண்ணுதான். நான் மகாதேவி காலேஜ்ல தான் படிப்பேன்.
விஜேந்தருக்கு பதில் இல்லை. அவர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னார். அடுத்த நாள் மாலை விஜேந்தர் தனது நம்பிக்கைக்குரிய ஆளான ரஷீதுடன் தேவேனின் பிளாட்டிற்கு வந்தார்.
சார், ஏன் நாம அந்த பைத்தியக்கார தேவனை சந்திக்க போறோம்? அவனோட பழைய பாஸ் அவன் பெரிய தொல்லைன்னு சொன்னான்.
ரஷீத், நீ உன் கேள்விக்கு நீயே பதில் சொல்லிட்ட. தேவன்தான் நமக்கு கடைசி நம்பிக்கை. வாங்க.
சிறிது நேரத்திற்கு பிறகு அவர்கள் தேவேனின் பிளாட்டிற்கு வெளியே வந்தார்கள்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்க எங்களுக்காக ஒரு வேலை செய்யணும்.
நான் செய்ய மாட்டேன்.
யாரோட பேசுறீங்கன்னு தெரியுமா?
நீ என்ன பிரைம் மினிஸ்டரா நான் தெரிஞ்சுக்க? உன்ன மாதிரி நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன், புரிஞ்சுதா?
தேவன், நீங்க எங்களுக்காக ஒரு வேலை செய்வீங்களா?
இப்ப பரவாயில்ல இல்லையா? இப்படி பேசினா நான் கேட்பேன். இல்லனா என் பழைய பாஸ் மாதிரி உங்களுக்கே தெரியாம நான் ராஜினாமா பண்ணிடுவேன். உள்ள வாங்க, உட்காருங்க. சொல்லுங்க, என்ன வேலை?
என் பொண்ணு நந்திதாவுக்கு பாடி கார்டா உங்களை அப்பாயிண்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆனா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு எதுக்கு பாடி கார்டு?
நீங்க காலேஜுக்கு போனதும் எல்லாம் புரிஞ்சிரும். ஆனா எனக்கு ஒரு நிபந்தனை. என் பொண்ணு நந்திதாவுக்கு இது பத்தி எதுவும் தெரியக்கூடாது. நீங்க அண்டர் கவர்ல வேலை செய்யணும்.
விஜேந்தர் ஜி, நான் என் வழியில என்னோட யோசனைப்படி வேலை செய்வேன். நீங்க நிபந்தனை வைக்கணும்னா வேற யாரையாவது வேலைக்கு வச்சுக்கலாம். நீங்க போலாம்.
நிபந்தனை இல்ல, என்னோட ரெக்வெஸ்ட். அப்புறம் நீங்க எவ்வளவு சம்பளம் கேட்டாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கேன்.
சரி, எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. ரஷீத் என் வேலையில இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. அப்புறம் நான் பத்து லட்சம் சம்பளம் வாங்குவேன்.
சார், இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. வாங்க போலாம்.
ரஷீத் கோபமாக இருந்தார். ஆனால் விஜேந்தர் அவரை தடுத்தார்.
ஒத்துக்கிறேன். நாளை காலையில ஒன்பது மணிக்கு ஆபீஸ்ல என்னோட செக்ரட்டரி ராதிகாவை வந்து மீட் பண்ணுங்க. பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாம் தயாரா இருக்கும்.
என்ன ஒரு டீல்! விஜேந்தர் ஷெகாவத், வாழ்த்துக்கள்.
தேவேன் உடனடியாக தனது ஆராய்ச்சியை தொடங்கினான். மாடியில் சில பையன்கள் ஒரு பெண்ணை சூழ்ந்திருந்தனர்.
இங்கிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன்.
அட, நீ ஏன் சாகணும்?
அடுத்த நாள் காலை அவர் ஷெகாவத் கார்ப்பரேஷன் என்ற கட்டிடத்தில் நம்பிக்கையுடன் நுழைந்தார். தேவேன் விஜேந்தரின் கேபினை அடைந்தான். ஒரு பெண் அவனை தடுத்தாள்.
மிஸ்டர் தேவன்.
ஆமா, நீங்க யாரு?
என்னோடது விடுங்க, உங்களோட ஃபைல்ல இருந்த போட்டோ. அதுல உங்களோட அழகான முகத்தை என்னால சரியா வர்ணிக்க முடியல.
இன்னைக்கு என்னோட மீட்டிங் உங்களோட தான் போல.
ஆமா, கண்டிப்பா. அப்புறம் என்ன ஒரு மணி நேரம் காத்திருக்க வச்சிட்டீங்க.
எனக்கு பொண்ணுங்களை வெயிட் பண்ண வைக்க சுத்தமா பிடிக்காது. நான் இப்ப வந்துட்டேன். நம்ம ஏன் மத்த விஷயங்கள் பத்தி பேசக்கூடாது?
வேலைக்கு அவசரமா இருக்கீங்க போல.
இவ்வளவு பெரிய நிறுவனத்தில் ஒரு பெண் இப்படி வெளிப்படையாக பேசுவது தேவேனுக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது.
நிச்சயமாக. உங்கள மாதிரி ஒரு அழகான பொண்ணு தன்னோட நேரத்தை வீணடிக்கிறத நான் விரும்பல.
இதை கேட்ட ராதிகா சற்று மகிழ்ந்து தனது டேபிளுக்குச் சென்றாள்.
பை the வே, நான் உங்க ஃபைல படிச்சிட்டு இருந்தேன்.
ம்.
நீங்க ரொம்ப பெரிய முடியாத மிஷன்களெல்லாம் வெற்றிகரமா கையாண்டிருக்கீங்க. இம்ப்ரெசிவ். ஆனா எனக்கு ஒன்னு புரியல. உங்க டாக்குமெண்ட்ஸ்ல உங்க பேரு தேவன் மீரான்னு இருக்கு. ஏன் அப்படி? வழக்கமா மக்கள் தங்களுடைய குடும்ப பெயரோ அல்லது அப்பா பேரை தானே எழுதுவாங்க.
ஆக்சுவலி தேவன் பத்தின எல்லாமே ஸ்பெஷல் தான். அப்புறம் என்னமோ உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். ம்?
நீங்க ஸ்பெஷலா இருந்தா கண்டிப்பா பிடிக்கதானே செய்யும்.
உண்மையாவா? பை the வே, என் பேரை தவிர வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம்.
கவனமா இருங்க. உங்களோட கிளையண்டோட செக்ரட்டரிய கிண்டல் பண்றதுக்கு நீங்க நிறைய செலவு செய்யணும்.
என் ஃபைலை பாத்தீங்கல்ல, ஈஸியான வேலை எதுவுமே பிடிக்காது.
நான் உங்க ஃபைலை பார்த்துட்டேன். இப்போ நீங்க ஒர்க் ஃபைலை பாருங்க.
இதை சொல்லி ராதிகா சிரித்தபடியே தேவின் முன் ஒரு ஃபைலை வைத்தாள்.
இதுல எல்லா விவரங்களும் இருக்கு. நந்திதாவோட போட்டோவும் உங்க அட்மிஷன் லெட்டரும் இருக்கு. கவனமா படிங்க.
ஓகே, நான் இப்போ கிளம்புறேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, பணம் கரெக்ட் டைம்க்கு என் அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகணும்.
அடுத்த நாள் தேவேன் மகாதேவி என்ற பிரபலமான கல்லூரிக்கு ஒரு சாதாரண மாணவரைப் போல சைக்கிளில் வந்தான்.
இது எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
தம்பி, நீங்க புதுசுன்னு நினைக்கிறேன். இந்த காலேஜில் வாழணும்னா ஜாக்கிரதையா இரு. அப்படியே தம்பி, நான் சொல்றத கேளு. இங்கிருந்து திரும்பி போயிடு. இந்த காலேஜ் உன்ன மாதிரி ஏழை பசங்களுக்கு இல்ல.
தேவன் அமைதியாக உள்ளே சென்றான். அங்கே அவன் எதிர்பார்த்தது போலவே இருந்தது. அங்கே எந்த ஒழுக்கமும் இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் சென்று ஒரு குழுவிடம் கேட்டான்.
உங்களால பிஏ ஃபர்ஸ்ட் இயர் கிளாஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஆ, ஒரு நிமிஷம். நீ இங்கே டாய்லெட் க்ளீன் பண்ண தானே வந்திருக்க? அப்புறம் கிளாஸை பத்தி தெரிஞ்சு என்ன செய்ய போற?
ஏன் இவ்வளவு திமிரோட பேசுற? நான் சும்மா கிளாஸ் போற வழியை தான் கேட்டேன். விடுங்க, நான் வேற யாரையாவது கேட்டுக்கிறேன்.
தேவன் திரும்ப போக தயாராக இருந்தபோது அந்த பையன் அவனது சட்டை காலரை பிடித்தான்.
ஏ கேளு, உன்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு எந்த பிச்சைக்கார அட்மிஷன் கொடுத்தான்?
தனது சட்டையிலிருந்து அவன் கையை எடுத்துவிட்டு இப்படி பிடித்தான்.
ஏ விடு, விடுடா.
சாரி, உனக்கு ஒன்றும் ஆகலையே? என் டிஷர்ட் அசிங்கமாகிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்க எல்லாம் அவ்ளோ பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தவங்க. ஆனா எனக்கு என் வேலையெல்லாம் நானே தான் பண்ணணும். தான் நான் சும்மா உன் கைய மெதுவா அசைச்சேன். சாரி.
ஒருவேளை உனக்கு தெரியாது என் அப்பா யாருன்னு.
நீ சரியா சொன்ன. எனக்கு உன் அப்பா யாருன்னு தெரியாது. ஆனா எனக்கு இது மட்டும் தெரியும். உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்தெடுத்ததற்கு அந்த அப்பா கண்டிப்பா வெக்கப்படுவாரு.
வெளியே தேவன் கேட்டது போலவே வகுப்புக்குள் செல்வது போல் இல்லை. பாதிக்கும் மேற்பட்ட பெஞ்சுகள் காலியாக இருந்தன. அங்கு இருந்த ஒரு சில மாணவர்கள் ஒரு கார்டனில் உட்கார்ந்திருப்பது போல் உட்கார்ந்திருந்தனர்.
காலை வணக்கம்.
அஸ்தானாவின் தமிழை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். அவருக்கு சுத்தமான தமிழில் பேச மிகவும் பிடிக்கும்.
அப்போ நீங்க எல்லாம் ஏன் நான் இங்க வந்தேன்னு யோசிக்கிறீங்க, அப்படித்தானே? நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட் பத்தி சொல்ல போறேன். உங்களுக்கு அவரை அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். மகன் தேவன், வாடா கண்ணா, வா வா தேவன். அப்போ நம்ம புது ஸ்டூடெண்ட் தேவன் கூட யார் இடம் பகிர்ந்துக்க விரும்புறீங்க? ஆ, நந்திதா. ஏய் போ போ, நந்திதா கிட்ட உட்காரு.
தன் பெயரை கேட்டதும் நந்திதாவின் முகம் வெளிரி போனது.
நிறைய கத்துக்கோங்க. ஆ.
Good morning miss Shekhawat.
ஒரு நிமிஷம், என் பேரு மட்டும்தானே சொன்னாரு. உங்களுக்கு என்னோட ஃபேமிலி நேம் எப்படி தெரியும்?
குடும்ப பெயரா? ஆக்சுவலா மிஸ் ஷேகாவத், ஆமா, பேரு குடும்ப பேரு. ஆ ஆ lecturer.
Excuse me, I have to go.
Deven மீண்டும் நந்திதாவிடம் பேச முயற்சித்தான். ஆனால் பின்னாலிருந்து ஒரு குரல் கேட்டது.
ஓ, நீங்களா? இவரை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஹாய், என் பேரு தன்மை, டோனின்னு கூப்பிடு.
ஓ, ஹாய் டோனி.
போலாம் டோனி.
ஹாய். வணக்கம். இப்போ கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு ஹேண்ட்ஷேக்.
இவரா காலேஜோட ஹாட் டாபிக்கா இருக்கிற வன்முறையான கேரக்டர்.
உங்க வன்முறை ஹீரோ.
சாரி மிஸ் ஷேகவாக், ஆனா நீங்க ரவுடித்தனம்னு சொல்றது உண்மையிலே self defence. And by the way, அந்த பசங்க என்ன ராகிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க நான் சும்மா நிக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா?
இந்த மாதிரி பண்றதுக்கு பதிலா நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்.
அவளது அப்பாவித்தனமான வார்த்தைகளை கேட்டு தேவேந்திரா சிரித்தான். ஆனால் அவன் தேவையில்லாமல் சிரிப்பதை பார்த்து நந்திதாவின் கோபம் அதிகரித்தது. அவள் கோபத்தில் அங்கிருந்து கிளம்பினாள். இதை சொல்லி டோனியும் அவளை பின்தொடர்ந்தான். கேன்டீனில் டோனியும் நந்திதாவும் ஒரு டேபிளில் அமர்ந்திருந்தனர்.
நண்டி, சாரி யார், அப்படியே ஒரு விஷயம் சொல்லு. அவன் தப்பு செய்யல, அப்புறம் ஏன் அவன் மேல அவ்வளோ கோவமா இருக்க?
எதுவா இருந்தாலும் ஒருத்தனை இப்படி அடிக்கிறது நல்லதில்ல. அப்புறம் நீங்க கேட்கலையா? Violence is not the answer. Martin Luther King Junior அதை சொன்னாரு.
லண்டன்ல உனக்கு மாமா இருக்காரா?
இந்த சமோசாவை விட்டுட்டு புத்தகங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த நேரத்தில் நந்திதா யாரையோ தேடிக்கொண்டிருந்தாள். நந்திதா இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
யார தேடிட்டு இருக்க?
ரீனாவா? அவ இன்னைக்கு காலேஜ்க்கே வரல. அவள்கிட்ட என் நோட்ஸ் இருக்கு, இன்னைக்கு கொடுப்பதா சொன்னா. ஆனா அந்த பொண்ணு எங்க போனான்னு தெரியல.
அப்போ அவளோட ஹாஸ்டல் ரூம்ல இருந்து நாளைக்கு எடுத்துக்கலாம்ல, ஏன் இவ்ளோ கவலைப்படுற?
தேவனை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகணும்னு அவசியம் இல்ல. அவன மாதிரி ஒரு ரவுடி கிட்ட இருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறோமோ அவ்வளவு நல்லது.
ஹாய் மிஸ் ஷேகாவாத், நீங்க என்ன மிஸ் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஒன்ன மாதிரி ஒரு பிரச்சனைய ஞாபகம் வச்சுக்க எனக்கு ஒன்னும் பைத்தியம் பிடிக்கல.
நீங்க சொல்றது சரிதான். உண்மையிலே நீங்க எந்த பிரச்சனையும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா நீங்க ஏற்கனவே ஒரு தேவதை.
நந்திதா, ராக்கியும் அவனோட கும்பலும் பிரியாவையும் நிஷாந்தையும் தொந்தரவு பண்றாங்க. என்ன? இந்த ராக்கி அவனோட சேட்டைகளை நிறுத்த மாட்டான். வாடோனே.
நீ வரலையா?
இல்ல இல்ல, அவனோட சண்டை போடுறதுல எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல. நீங்க போங்க.
இவனுக்கு ஹீரோ மாதிரி நடிக்கதான் பிடிக்கும், யாருக்கும் உதவ பிடிக்காது.
தேவேந்திரா, ராக்கி காலேஜ் ரவுடி. அவன் என்ன வேணாலும் செய்வான். அவங்க அப்பா பெரிய பொசிஷன்ல இருக்கிறதுனால அவனை யாரும் எதுவும் செய்ய முடியாது.
அந்த பெண்ணின் அலறல் சத்தம் அனைவரையும் பயமுறுத்தியது. ஆனால் தேவ் மிகவும் ஆச்சரியப்பட்டான். நேரத்தை வீணடிக்காமல் அவன் உடனடியாக அலறல் சத்தத்தை நோக்கி ஓடினான்.
உனக்கு எவ்வளவு தைரியம் ராக்கி! நீ யாரையும் அப்படி தள்ளக்கூடாது, புரிஞ்சுதா?
ராக்கியும் அவன் நண்பர்களும் நிஷாந்த் மற்றும் பிரியாவை சூழ்ந்து நின்று கொண்டிருந்தனர். நந்திதா பிரியாவை பிடித்திருந்தாள்.
நீ இதுல தலையிடாத, கொஞ்சம் தள்ளியே இரு. இங்க பாரு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பந்தயம் வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன நடக்குதுன்னு தெரியணும், அப்புறம் அதை நிரூபிக்கணும்.
ராக்கி நிஷாந்தின் முகத்தை பிரியாவின் அருகில் கொண்டு வரப் போகும்போது,
உனக்கு தெரியும், இந்த அசிங்கமான வேலையால நீ சஸ்பெண்ட் ஆக போற.
இது ரொம்ப ஓவர் டியர்.
ராக்கி அருவருப்புடன் தனது உதட்டை கடித்து நந்திதாவை நோக்கி நகரத் தொடங்கினான்.
தேவேந்திரா எதுவும் சொல்வதற்கு முன் ராக்கியின் நண்பர்கள் அவனை தாக்கினர். ஆனால் ஒவ்வொரு மாணவரும் அதை பார்த்தனர். தேவேந்திரா அவர்களை தனியாகவே அடித்தான்.
நீ ரொம்ப வருத்தப்பட வேண்டியது இருக்கும்.
அவன் தன் நண்பர்களுடன் கிளம்பினான்.
You idiot, அவங்கள ஏன் இப்படி அடிச்ச? ராக்கியோட அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஏ தேவ் ப்ரோ, நீ
இப்போ தனியா சண்டைய ஆரம்பிச்சிட்டான். அவன் தான் அதை சமாளிக்கணும். பெரிய ஹீரோ ஆயிட்டான். வாட்டோ நீ.
ஹேய் ஹேய், ஆனா நான் என்ன பண்ண? அந்த ராக்கியோட அப்பா யாரு? அதை கண்டுபிடிக்கணும். Let's go.
அப்போது தேவின் போன் ஒலித்தது. மெயின் கேட்டை நோக்கி நடந்து கொண்டே அவன் போனில் சொன்னான்.
ஆமா, நான் நந்திதா ஷேகாவத்தை சந்திச்சிட்டேன். கவலைப்படாதீங்க, எல்லாம் திட்டமிட்டபடி நடக்கும். உங்க வாக்குறுதியை மட்டும் மறக்காதீங்க, சரியா?
அவன் கல்லூரியை விட்டு வெளியே வந்ததும் அங்கு நீண்ட நேரமாக ரோந்து சென்று கொண்டிருந்த ஒரு வேனை கண்டான். தேவ் ஏதோ விசித்திரமாக இருப்பதை உணர்ந்தான். அவன் சாதாரணமாக வெளியே வந்தான். அப்போது சற்று நேரம் கழித்து தேவேந்திரா ஒரு அறைக்கு அழைக்கப்பட்டான். அவன் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டன.
இவனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். முதல்ல இவனோட முகத்தை பார்க்கட்டும். இவனோட முகமுடியை எடுங்க. நீயா?
தேவேனை பார்த்து அந்த மனிதனும் ஆச்சரியப்பட்டான். அடுத்த நிமிடம் அவன் மண்டியிட்டான்.
தேவன் அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க. என்னோட ஆளுங்க தப்பு செஞ்சிட்டாங்க. அவர் கைய விடுங்க. தேவன் அண்ணா, என் பையன் ஏதோ தப்பு பண்ணிருக்கணும். நீங்க செஞ்சது தான் கரெக்ட். என் மகன் அப்பாவி, அவனை மன்னிச்சிடுங்க.
அப்படி அவங்க அப்பாவே மகனுக்கு புரிய வைங்க. இல்லனா என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சீரியஸா போனா நீங்களும் உங்க மகனும் வாழ்நாள் முழுக்க தலை நிமிர்ந்து நடக்க முடியாத மாதிரி நான் கண்டிப்பா பண்ணிடுவேன். சரி, நான் இப்ப போலாமா?
ஓ, நைஸ் கோட்.
சரி. என் நேரத்தை இவ்வளவு வீணாக்கினதுக்கு நீங்க எனக்கு ஏதாவது கொடுக்கணும். இப்படி ஒரு கெஸ்ட்டை உபசரிச்சுட்டு சும்மா அனுப்பிடுவீங்களா? சீக்கிரம் கார் சாவியை கொடுங்க. சூப்பர் சூப்பர், வாங்க வாங்க வாங்க.
நடுங்கும் கைகளால் பி ஏ தேவேனிடம் சாவியை ஒப்படைத்தான்.
சரி, அப்ப கிளம்புறேன். பாய் பாய்.
தேவ் தனது விரலில் சாவியை சுழற்றிக் கொண்டே வெளியேறினான்.
சார், அவர் யாரு? ஏன் அவர்கிட்ட அப்படி மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தீங்க?
அவரை பத்தி உங்களுக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவரை ஒருபோதும் எதிரியா நினைக்கிற தப்ப செஞ்சிடாதீங்க. தேவன் தன்னோட எதிரிகளை சாகாமலே சாகடிச்சிருவான்.
அடுத்த நாள் நந்திதா கல்லூரிக்கு வந்ததும் முதலில் நிர்வாக அலுவலகத்திற்குச் சென்று ரீனாவை பற்றி கேட்டாள். ஆனால் அவள் எங்குமே இல்லை. திடீரென்று காணாமல் போனது போலிருந்தது. தேவ் கிளாஸ் ரூம் நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தான். நேற்று நடந்த சம்பவத்துக்கு பிறகு நிறைய மாணவர்கள் அவனை அடையாளம் கண்டுபிடித்தார்கள். சிலர் அவனிடம் போக யோசித்தார்கள். ஆனால் பெண்கள் அனைவரும் அவனுடைய ஹீரோயிசத்தால் மயங்கி போயிருந்தனர். நந்திதா அவளுடைய கிளாஸ்மேட் தோனிக்கு முன் உட்கார்ந்து அந்த பெண்ணின் வீடியோவை போனில் போட்டு பார்த்துக் கொண்டிருந்தாள்.
பாரு டோனி,
இன்னைக்கு மூணு எப்படி போகுதுன்னு. காதல் காதலை உருவாக்கும். இந்த ரெண்டு பேரும் ராக்கியும் இவனும் ஒரே மாதிரிதான். அவன் முகலாய சாம்ராஜனா, இவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
ராக்கி பாகிஸ்தான்ல இருந்து வந்தானா?
எப்படி இருக்கிறீங்க? பை the வே, என்ன பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த பேச்சுவார்த்தையில நான் சேர்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல? <laughs> வாங்க பேசுவோம்.
நான் உன்னை ஃபர்ஸ்ட் டே உட்கார வச்சதுனால தினமும் பெர்மிஷன் இருக்குன்னு அர்த்தம் இல்ல. அங்க போய் உட்காரு, இங்கிருந்து கிளம்பு.
ஆனா இளவரசி, நான் உங்ககிட்ட அனுமதி கேட்டது எனக்கு ஞாபகம் இல்ல. அப்புறம் என்ன இருந்தாலும் இது காலேஜ் சீட்டு, உங்க வீட்டு சோஃபா இல்ல நான் உங்ககிட்ட தினமும் அனுமதி கேட்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்னை பத்தி என்ன பேசிட்டு இருந்தீங்க சொல்லுங்க. ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப டோனிய என் ஃப்ரெண்டா ஆக்க சொல்லி நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க, அப்படிதானே? நீங்க எனக்கு thanks சொல்லலாம்.
Thank you. எதுக்கு? ஓ சரி, நீதி என்ன ஒரு ஹீரோ மாதிரி வந்து காப்பாத்துனதுக்கு.
ஆமா.
ஆனா நான் உன்னை கூப்பிடவே இல்ல.
ம். ஆமா, கூல்.
கேளுங்க மிஸ்டர் தேவன், எனக்கு உங்க பாதுகாப்பு தேவையில்லை. என்ன நானே பாதுகாத்துப்பேன், புரிஞ்சுதா?
சரி.
இல்ல இல்ல, ரிலாக்ஸ். தேவ் சும்மா ஜோக் பண்றான்.
ஜோக்கிங்.
பை the வே தேவ், சீரியஸா சொல்லணும்னா நேத்து நீ ராக்கி அடிச்சதுக்கு அப்புறம் நீ காலேஜுக்கு வந்திருக்கவே கூடாது. அவன் சும்மா இருக்க மாட்டான்.
ம், சரியா தான் சொல்ற.
டோனி பேசி முடிக்கும் முன் வகுப்பில் அமைதி நிலவியது. அனைவரும் கதவை நோக்கி பார்த்தார்கள். அங்கே ராக்கி நின்றிருந்தான். நேற்று அடித்த காயங்கள் இன்னும் அவன் முகத்தில் தெளிவாக தெரிந்தன. அவன் கண்களில் கோபம் இருந்தது. ஆனால் அவன் நேராக தேவிடம் சென்றான்.
நேத்து என்ன நடந்துச்சோ அதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்காது.
நல்லது. உன் தப்ப நீயே உணர்ந்துட்ட. உனக்கு தெரியுமா, இன்னைக்கு நான் ரொம்ப நல்ல மூட்ல இருக்கேன். அதனால உன்னை மன்னிச்சிட்டேன். அடுத்த தடவை ஜாக்கிரதையா இரு. இப்போ நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க உன் சொந்த கால நடந்து வந்த. ஆனா அடுத்த தடவை உன் காலோட உன் நாக்கும் பேச முடியாம போயிரும். புரிஞ்சுதா? போ. அப்புறம் கேளு, இந்த கார் சாவியை எடுத்துக்கோ. உன் அப்பா கிட்ட தேவனுக்கு எதுவும் பிடிக்கலன்னு சொல்லு, சரியா?
ஆனால் அவனுக்குள் கோபமும் வெறுப்பும் கொதித்துக் கொண்டிருந்தன. இப்போது ராக்கி என்ன செய்வான்? தேவும் நந்திதாவும் நண்பர்களாக மாறுவார்களா?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.